சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏன் குறிப்பிட்ட ஒரு சில மரபு வழியில் வரக்கூடிய குடும்ப கிளைகளுக்கு மட்டும் திருமண தடை ஏற்படுகின்றது, என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது சிந்தனையாலோ செயலாலோ எண்ணத்தாலோ நாமோ அல்லது நமது முற்பிறவியிலோ அல்லது நமது முன்னோர்களோ ஏதேனும் ஒரு திருமணத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய செயலில் ஈடுபட்டார்கள் என்றாலும் அதனுடைய விளைவாகவும் குறிப்பிட்ட அந்த குடும்ப கிளைகளுக்கு தொடர்ந்து திருமண தடைகள் ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணம் செய்யும் ஆசையில் இருக்கக்கூடியவர்களினுடைய மனதை மாற்றக்கூடிய செயலில் ஈடுபட்டார்கள் என்றாலும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களுக்கு திருமண தடைகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எண்ணத்தாலோ சிந்தனையாலோ செயலாலோ ஏதோ ஒரு வகையில் காதல் திருமணத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய செயலில் ஈடுபட்டார்கள் என்றாலும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களுக்கும் தொடர்ந்து திருமண தடைகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காதலிக்கக்கூடிய அன்பர்களினுடைய மனதை மாற்றி வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தால் அந்த மற்றொருவரினுடைய மனவேதனையினுடைய காரணமாகவும் குறிப்பிட்ட அந்த குடும்பத்திற்கு தொடர்ந்து திருமண தடைகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேது பகவானின் காரகத்துவங்களை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களினுடைய காரகத்துவங்களை ஏதோ ஒரு வகையில் பிரயோகம் செய்து அதனால் ஏதோ ஒரு திருமணம் தடைபற்று நின்றாலும் அதனுடைய விளைவாகவும் அந்த எட்டு கிரகங்களினுடைய காரகத்துவங்களை மீண்டும் விளைவாகவும் காரணமாகவும் செயல்பட்டு அதனுடைய காரணமாகவும் குறிப்பிட்ட அந்த குடும்ப கிளைகளினுடைய வம்சாவளியினர்களுக்கு திருமண தடைகள் ஏற்படக்கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா, இதனுடைய காரணமாகத்தான் இவ்வாறெல்லாம் விளைவுகள் ஏற்படுகின்றது என்பதை தெரிந்து கொண்டோம். ஆக இதற்கு என்னத்தான் தீர்வு என்று கேட்கக்கூடிய அடியார்கள் இது போன்ற எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் இருப்பதே நல்லதொரு தீர்வை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நம்மால் இயன்றவரை ஏதேனும் ஒரு திருமணத்திற்கு நம்மால் இயன்ற உதவிகளை தொடர்ந்து மனதார செய்து வருவது நல்லதொரு பலனை தந்தருளும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.